ಕವಿತೆ ತರಬರು ಮೂಡಾಯಿ ತೇರುಡು ಬತ್ತೆನೇ ಸೂರ್ಯ ಮೂಡಾಯಿ ತೇರುಡು ಬತ್ತೇನೆ ಸೂರ್ಯ ದಿನನ ತೂಗೋಡು ಎತೊಂಜಿ ಪಗುಯೇ ಮೆನ್ಕೊಂದು ಬನ್ನಗನೆ ನದಿಪುನ ಗೌಜಿಯೇ ಮೆನ್ಕೊಂದು ಬನ್ನಗನೆ ನದಿಪುನ ಗೌಜಿಯೇ ಮರತ ಇರೆಕುಲು ತೂಡು ಸೋಕುಯೆ அம்பி அடித்தன ஜாலு உண்த்து தூண மென்புன உதீபுன தூ உதிப்பு தூது அம்பி அடித்தன ஜாலு உத்தது தூணக மென்புன உதிப்பு தூது தைத்தக்கிபுண்டு பக்கீலு ராவொண்டு தைத்தக்கிபுண்டு பக்கீலு ராவொந்து குண்டஜெல அலை அவுலேந்து குண்டஜெல அலை அவுலேந்து மூடாயித்தேரு வத்தேனே சூரிய

தினோல தூவோடு ஏ தங்கி பொருள் அவகாச சொல்லுங்கள்